பொதுமக்கள் மற்றும் மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கப்பா? ஸ்கூல் லீவ் பார்த்து எல்லாம் எதிர்பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கான ஹாப்பி நியூஸோட தான் வந்திருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய தமிழக அறிவிப்புகள் யூடியூப் பக்கத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்க, ஓகேங்களா? Okay, first of all June பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கிறதா பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு நம்முடைய தமிழக அரசிட்டு வந்தாச்சுப்பா. இதை தொடர்ந்து உங்களுக்கு ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தாங்க, ஜூன் ஐந்தாம் தேதி திறக்கிறதுக்கு தான் சொன்னாங்க. அது கேன்சல் ஆகி ஜூன் ஆறாம் தேதி சொன்னாங்க இல்லையா? ஸோ ஜூன் ஆறாம் தேதி நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக உங்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி திறக்க மாட்டாங்க. நம்ம சேனல் வந்து சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சொல்கிறது அப்படியே நடக்கும். உங்களுக்கு ஜூன் பத்தாம் தேதி நான் பதினாம் தேதி உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் தள்ளி வைப்பான்னு சொல்லியிருந்தோம். அதே போல் உங்களுக்கு ஜூன் பத்தாம் தேதி தள்ளி வச்சாங்கப்பா. இந்த நிலைமையில நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க, தமிழகத்தில் ஜூன் மூணாவது வாரத்தில் தான் பள்ளிகள் நீங்கள் திறக்கணும். ஸோ வெயிலின் தாக்கமானது அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு, ஓகேங்க. அது உண்மை தான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கான ஃபேரன் ஹீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஜூன் ஐந்தாம் தேதியா இன்றைக்கான ஃபேரன் ஹீட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்முடைய தமிழகத்தில் நூறு டிகிரிக்கு மேலே போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ மதுரையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தெட்டு நூறு அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த நிலைமையில வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால நம்முடைய தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பை அவங்களுக்கு தள்ளி வைக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? அது இல்லாமல் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்களவைத் தேர்தலில் நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதுக்கும் நாற்பது தொகுதியும் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை படைச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இதை நான் பாராட்டுற விஷயமா, இது ஒரு எப்படி சொல்றது, இது கொண்டாடுற விஷயமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழகத்தில் லீவ் விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ லீவ் விட வாய்ப்புகள் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த சூழலில் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ண தான் போகிறாங்கப்பா. ஸோ ஹாப்பியாக இருங்க, ஓகேங்களா? இதனை தொடர்ந்து மாணவர்களே உங்கள் கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஸ்கூல் லீவை உங்களுக்கு ஜூன் பத்தாம் தேதி திறந்தா ஓகேவா, இல்லை உங்களுக்கு ஜூன் பதிமூணாம் தேதி ஜூன் பதினாலாம் தேதியும் தள்ளி வச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா. இதனை தொடர்ந்து உங்களுக்கு ஆல்ரெடி நம்முடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஸோ முன்னாள் முதலமைச்சர் அவர் சொல்லியிருக்காரு, ஜூன் மூணாவது வாரத்தில் பள்ளிகள் திறக்க சொல்லி. ஸோ ஜூன் மூணாவது வாரத்தில் முதல் நாளே இப்போ திங்கட்கிழமை அன்றைக்கி இப்போ பதினாலாம் தேதி பத்து அன்றைக்கி வருது. ஸோ அன்றைக்கி பண்ணாங்க உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஜூன் பதினெட்டாம் தேதி உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க. சப்போஸ் ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணால் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நம்முடைய நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவங்களும் சரி, நம்முடைய எஜுகேஷன் மினிஸ்டர் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் இருக்கார் இல்லையா? ஸோ அவரெல்லாம் ரெண்டு பேரும் ஆலோசனை பண்ணி நமக்கு ஸ்கூல் லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி உங்களுக்கு நமக்கு ஜூன் ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி இந்த இந்த நாள்லாம் உங்களுக்கு நமக்கு தெரிய வந்துடும், ஓகேங்களா? தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் மழை பண்ணால் பொழிந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கு. ஸோ வெயிலின் தாக்கம் பண்ணால் கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்கு, ஓகேங்களா? பட் ஒரு சில மாவட்டங்களில் வெப்பம் பண்ணால் போட்டு தீட்டிட்டு இருக்கு. ஸோ மழையாது இதாகுது. ஸோ வெயில் தான் போட்டு கொளுத்திட்டு இருக்கு. மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பாவம், அந்த அளவுக்கு பண்ணால் வெப்பம் பண்ணால் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கோசம் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் ஸ்கூல் லீவ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க இல்லையான்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ ஓகே மக்களே மற்றும் மாணவர்களே, இது போன்ற வீடியோஸ்க்கு நம்முடைய தமிழக அறிவிப்புகள் யூடியூப் பக்கத்தை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பதிவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ்மேட்டுக்கு அதுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவளுக்கும் தெரிய வரட்டும், ஓகேங்களா? மற்றும் இந்த வீடியோ கீழே உங்களுக்கு ஸ்கூல் லீவே எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க, ஓகேங்களா? ஓகே சில குட்டி, ஸோ that's it நினைக்கிறேன். வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். Bye students, bye bye.